இல்லைன்னா கஞ்சாவை குடிச்சிட்டு மில்லி உள்ள போனா கில்லி வெளியில வர்றது, அவன் அவன் ஜெயிலுக்கு போறது.
ம் கில்லி வெளி பா நிறைய பாட்டு சரக்கு இல்லாத
ஒன்று வந்து சிவகார்த்திகேயன் சாரோட இன்ட்ரோ சீனு நல்லாவே இல்லை, நார்மலாக காட்டிட்டாங்க.
நார்மலாக காமிச்சிட்டாங்க. அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அது
நான் வந்து சிவகார்த்திகேயன் சாரை அமரன் படத்துக்கு அப்புறமா பார்க்குறேன். ஸோ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட நான் வந்திருப்பேன். அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி பாட்டு நல்லா இல்லை. இந்த படத்துக்கு ஒரு ரெண்டு பாட்டு சப்போர்ட் பண்ணியிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பயங்கரமாக இருந்திருக்கும்.
பிஜிஎம் நல்லா இருக்கு, இன்னும் பயங்கரமா இருக்கும் பார்க்கலாம் படம்.
இல்லைங்க, கமர்ஷியல் படத்தில் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கருத்து கமர்ஷியல் படத்தில் சொல்லுறது வந்து மிகப்பெரிய கஷ்டம். இந்த படத்தில் வந்து ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு கருத்தை வந்து அழகாக டெலிவர் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டெலிவரி தான். அதுவும் முக்கியமான கருத்து ஆக்சுவலாக. ஏன்னா எப்படி வந்து ஒரு நாட்டுக்கு வந்து மது வந்து ஒரு கேடோ, கஞ்சா வந்து ஒரு கேடோ, அதே மாதிரி கன்னு கலாச்சாரம்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேடு.
ம்
அது மிகப்பெரிய வில்லங்கத்தில் போய் முடியும். அந்த கதையை ஒன் லைனை வந்து சூப்பராக எடுத்து, உங்களுக்கு நார்த் இந்தியாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊபி மாப்பி கேபிலலாம் அவன் அவன் எடுத்து சுட்டுன்னு இருப்பான். ஒரு கடைக்கு போனால் அங்கே எடுத்து சுட்டுன்னு விளான்னு இருப்பானுங்க. என்னடா கண்ணை வச்சுன்னு சுட்டுன்னு விளான்னு இருக்கீங்க, எவ்வளோ வெப்சீரிஸ் பார்த்துப்பீங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை, நார்த் இந்தியாஸ்லாம் நிறைய அப்படி நடக்குது. அந்த மாதிரி ஒரு கன் கலாச்சாரம் தமிழ்நாட்டில் வந்தால் என்ன ஆகும், அதை வராமல் தடுக்கிறது தான் டைரக்டர் அழகாக ஒரு ஒன் லைனை எடுத்து சூப்பராக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அதில் சிவகார்த்திகேயன் சாரை வந்து ஒரு ரோல் போட்டு ஒரு மென்டல் டிஸார்டர் உடைய ஒரு பேஷண்ட்டை எப்படி இதில் இன்வால்வ் பண்ணி அந்த கலாச்சாரத்தை ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்றத அருமையாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு சிவகார்த்திகேயன் சார் ஆக்டிங்லாம் எங்கேயோ பிச்சின்னு போயிட்டாருங்க, செம்மையாக நடிக்கிறாரு அவர், மாஸ்
செம்மையா நடிக்கிறாரு.
வேற லெவல், வேற லெவல்.
ஆகுறாரு. என்னன்னா அமரன் படத்தில் வந்து அவர் நடித்த விதம் பார்த்தீங்கன்னா ஒரு தேசப்பற்றை வந்து ஒரு இளைஞர்கள் மத்தியில் வந்து நல்லா ஆழமாக பதிஞ்சிட்டு போனார். இந்த படத்தில் வந்து நான் பிரேக் போகும்போது இன்டர்வெல் போகும்போதோ வந்து ஒரு நாலஞ்சு பசங்க சேர்ந்து பேசுகிறானு, டேய் ஆமால கன் கலாச்சாரம் வந்துட்டா இந்த நாடு என்னடா ஆகுது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை போட்டு போறாருங்க பாருங்க இளைஞர் மத்தியில். அதுதான் ஒரு நல்ல நடிகன் செய்யணுன்ற நான் ஒரு நல்ல கருத்தை அப்படி போற போக்குல தெளிச்சுட்டு போகணும். ஏன்னா அதை உள்வாங்கின இளைஞன் நாளைக்கு அப்பதான் வந்து இந்த மாநிலத்துக்கும் இந்த தேசத்துக்கும் ஒரு நல்ல சிட்டிசனா இருப்பான். இல்லைன்னா கஞ்சாவை குடிச்சிட்டு மில்லி உள்ள போனா கில்லி வெளியில வர்றது, அவன் அவன் ஜெயிலுக்கு போறது.
ம் கில்லி வெளி பா நிறைய பாட்டு சரக்கு இல்லாத பாட்டே விஜய் இது இல்லப்பா. கோட் வரைக்கும் நீ எடுத்துக்கோ.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நல்ல கருத்தையும் சொல்லி ஒரு ஆடியன்ஸை என்டர்டெயினும் பண்ணி ஒரு எமோஷன்ஸ் போட்டு ஒரு லைட்டாக ரொமான்ஸ் போட்டு ஒரு கதையை சூப்பராக எடுத்து போயிருக்காங்க.
ஆ
Hats off to the entertainment, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஒரு
படத்தோட ஆடியோ லாஞ்சில் நம்ம டைரக்டர் முருகதாஸ் சொல்லியிருந்தாப்புல, இந்த படம் வந்து கஜினி அண்ட் துப்பாக்கி கலந்த கலவையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இந்த படம் பார்க்கும்போது எந்த மாதிரி ஃபீல் வந்துச்சு?
இல்லை இல்லை அந்த ரெண்டு படத்தோட ஃபீலே வரல. ஏன்னா இதில் வந்து நல்லா இது வந்து அது- அது சாயலே இல்லை பிரதர்.
துப்பாக்கி டூ அமரன் டூ மாதிரி இருந்துச்சு.
இது வந்து வேற டிஃப்ரெண்ட்.
இது டிஃப்ரெண்ட் இருந்துச்சு.
இது அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நீங்கள் அதோட எக்ஸ்பெக்டேஷன் வந்துடாதீங்க. இது வேற அது வேற.
இது வந்து அந்த மென்டல் டிசார்டர்ன்ற ஒரு பாயிண்ட்டை எடுத்திருக்காங்க. பட் அது வேற மென்டல் டிசார்டர், இது வேற மென்டல் டிசார்டர். அது இந்த சுச்சுவேஷனுக்கோ இந்த கதைக்கோ எப்படி யூஸ் ஆகணுமோ அந்த மாதிரி லிங்க் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு கதையோட டிராவல் பண்ண முடியுது. அப்படி இல்லாமல் வேற மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா சொதப்பியிருப்பாங்க. பட் ஏஆர் முருகதாஸ் நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காரு. It's a comeback for A R Murugadoss.
எனக்கு இன்டர்வல் சீன் வந்து சமமாசா இருக்கு. ஏன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷனை ஒரு கதையோட லிங்க் பண்ணி காட்டுறது வந்து ஒரு யதார்த்தமாகவும் இருக்கணும், ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபார்மேஷனாகவும் இருக்கணும். அதை வந்து இன்டர்வல் சீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க, அருமையாக காட்டியிருக்காங்க. ஒன்னே ஒன்று எனக்கு பிடிக்கலங்க, ரெண்டு பிடிக்கல, எல்லா ப்ளஸ்ஸாக சொல்லக்கூடாது, ரெண்டு பிடிக்கல. ஒன்று வந்து சிவகார்த்திகேயன் சாரோட இன்ட்ரோ சீனு நல்லாவே இல்லை, நார்மலாக காட்டிட்டாங்க.
நார்மலாக காமிச்சிட்டாங்க, அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அது
நான் வந்து சிவகார்த்திகேயன் சாரை அமரன் படத்துக்கு அப்புறமா பார்க்குறேன். ஸோ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட நான் வந்திருப்பேன். அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி பாட்டு நல்லா இல்லை. இந்த படத்துக்கு ஒரு ரெண்டு பாட்டு சப்போர்ட் பண்ணியிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பயங்கரமாக இருந்திருக்கும்.
பிஜிஎம் நல்லா இருக்கு, இன்னும் பயங்கரமா இருக்கும்.
ஃபைட்ல எப்படி இருக்கு பிரதர்?
அப்படிலாம் இடி
ஸ்டண்ட்டு எங்க
ஃபைட்லாம் ஹாலிவுட் லெவலுக்கு
மாதிரி விழுதுண்ணா.
ஸ்டண்ட் மாஸ்டருக்குலாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆட்ஸ் ஆஃப் பிரதர், பயங்கரமா இருக்கு.
இருக்கு பயங்கரம்.
உண்மையாக சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். வந்து ஃபேமிலி ஆடியன்ஸாக அப்படியே அழகா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஜாலியாக பார்த்துட்டு போகலாம். நல்லா இருக்கு.
படம் பார்த்துட்டு வெளியே வர நிறைய ஆடியன்ஸ் சொன்னாங்க, ஹீரோவுக்கு கொடுத்த அதே முக்கியத்துவத்தை வில்லனுக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, அது அதுதான் நான் சொல்றேனே, ரெண்டு பேரும் கொடுத்துக்கிறாங்க.
வில்லனுக்கு வந்து ஒரு அவருக்கு ஓப்பனிங்கே வந்து ஒரு மாஸ் ஹீரோ வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அவருக்கு பயங்கரமா கிளாப் பண்ண அ-
நான் கூட அது எங்க சிவகார்த்திகேயன் வராரோன்னு நினைச்சேன்.
ஆமா,
அதுதான் நாங்களும் நினைச்சோம். ஒரு ஹீரோக்கு எப்படி ஒரு ஓப்பனிங் கொடுப்பாங்களோ அந்த மாதிரியே அவர் வரும்போதே பயங்கரமா இருந்துச்சு.
இன்ட்ரோ
ஒரு ஹீரோக்கு வர மாதிரி கிளாப்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப புதுசா ஸ்பெஷலா இருந்துச்சு. அதே மாதிரி துப்பாக்கியில வந்து சுட்ட உடனே இறந்துருவாரு இவரு வில்லனு. ஆனா இதுல என்னன்னா போட்டு அடிச்சு புரட்டி பிச்சு எடுத்து சாவடிப்பாரு. அதனால இது பயங்கரமா இருந்துச்சு. அதுல சுட்ட உடனே இறந்துருவாரு.
பல பல படங்கள்ல நம்ம ப்ளூ சட்டை மாறன் ரிவ்யூ பண்ணும்போது சொல்லுவாரு, உங்களுக்கான பதில். ப- ப- பல படங்கள்ல ப்ளூ சட்டை மாறன் ரிவ்யூ பண்ணும்போது சொல்லுவாரு, ஒரு படத்துல வில்லன் ஸ்ட்ராங்கா இருந்தா படம் ஹிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இந்த படத்துக்கு அவர் எந்த மாதிரி ரிவ்யூ கொடுப்பாருன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
படம் நல்லா இல்லைன்னு சொல்லுவாரு,
அவரு நல்லா இல்லைன்னு தாங்க சொல்லுவார்.
ஆ?
நல்லா இல்லைன்னு சொல்லுவாரு, அவ்வளவுதான்.
அவர் நல்லா இல்லைன்னு சொல்லுவார். என்னய்யா படம் இது, என்னய்யா கதை இது,
படம் நல்லா இருக்குன்னு சொன்னா, இல்ல இல்ல படம் நல்லா இருக்குன்னு சொன்னா நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, வியூஸ் வந்து கம்மியா இருக்கும். படம் நல்லா இல்லைன்னு சொன்னா வியூஸ் அதிகமா இருக்கும்.
படம் நல்லா இல்லைன்னு சொன்னால் வியூஸ் ஜாஸ்தி ஆகும்.
அதுக்காக வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு
பேமெண்ட்டு பேமெண்ட்
வியூஸ்க்காக பேசுவாங்க.
தவிர வேற எதுவுமே கிடையாது.
எதுனா கொடுத்தா படம் நல்லா இருக்குன்னுவாங்க, பேமெண்ட் எதுனா கொடுக்கலனா படம் நல்லா இல்லைன்னுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட யாரும் பேமெண்ட் தருதில்லை.
ஆமா
அதனால நம்ம எப்பவுமே உண்மையை தான் சொல்கிறோம்.
இல்லையே, மறைமுகமா
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை.
ஆமா.
மறைமுகமா வாங்குற மாதிரிலாம் கேள்வி
மறைமுகமாக ஒரு ரெண்டு கோடி ஒண்டி கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வச்சு நாங்கள் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இருக்கிறோம், வேற எதுவுமே இல்லை.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே
ஜஸ்ட் டூ க்ரோஸ். டேய் பைக் டிக்கி ஒழுங்கா இருக்குல்ல?
ரெடி ரெடி பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு எல்லாம் பக்கவா இருக்கு.
பைக்கில் தாங்க இருக்கு ரெண்டு கோடி,
டிக்கிலியா இருக்கு, டிக்கி
ஆமா,
டிக்கில ரெண்டு கோடி.
பத்திரம், டிக்கி பத்திரம்.
எனக்கு ஒரு இரநூறுபா ஒண்டி கொடுங்கயான்ற இரநூறுபாவே கொடுக்க மாட்டீங்க. நீங்க பணம் டிக்கிக்கு வரைக்கும் போயிட்டீங்க.
நீங்க என்ன பண்ணுங்க, எங்களுக்கு இரநூறுபா கொடுக்க வேண்டிய ஏற்பாடு பண்ணுங்க. சும்மா இரநூறுபா இரநூறுபா பேசிட்டு இருக்க கூடாது. அதுக்கான வேலையை நீங்க பாருங்கன்ற நான் தயவு செய்து.
எங்களுக்கான நீதியை பெற்று தருவீர்களா மாட்டீர்களா?